இறைவனுக்கு இந்த இந்திரா நகர், காந்தி நகர் புதிய பாலத்துக்கு பரிந்துரைத்த நமது முதலியார்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி அக்கா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்று இந்த பாலம் துரிதமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒப்பந்ததாரர் மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அண்ணாச்சி வந்திருக்காங்க. அவர்களை விரைந்து முடிக்க நமது ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி ஹெச் மனோஜ் பாண்டியன் அவர்கள் சார்பாக நான் இன்று விரைந்து முடி விரைந்து முடித்தவுடன் இந்த ரோடு, ஹைவேஸ் ரோடு ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் இந்த பா சிறிய பாலம் அமைத்தவுடன் விரைவில் அந்த கடையம் டு பொட்டல்பூர் சாலை போடப்படும். யாரும் அவதூறுபடுத்த வேண்டாம். விரைவில் இந்த பாலம் இந்த ஒரு சைடு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இதை மூடிட்டு அடுத்த சைடு தோண்டிடுவாங்க. அடுத்த சைடு அந்த சைடு போ பாலம் போட்ட உடனே இந்த ரோட்டையும் போட்டுருவாங்க. ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபா ஒதுக்கிய மாண்புமிகு முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இதை பரி பரிந்துரைத்த ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் doctor P H Manoj Pandian அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மற்றும் காந்தி நகர் மூணாவது தெரு நாலாவது தெருக்கு மதிப்பிற்குரிய ஒன்றிய கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி அக்கா அவர்களுக்கு சுமார் ஆறு லட்சம் நிதி ஒதுக்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் நமது doctor P H Manoj Pandian M L A சார்பாக, முன்னாள் எம்எல்ஏ சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் அவதூறுபடுத்த வேண்டாம். விரைவில் விரைவில் சுமார் ஒரு பத்து பதினைந்து நாளுக்குள்ள அந்த சைடு பாலம் போட்டு முடிச்சிருவாங்க. பாலம் போட்டு முடித்த உடனே உங்களுக்கு வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு மரியாதைக்குரிய ஒப்பந்ததார் ரவிச்சந்திரன் அண்ணாச்சி வந்து நிற்கிறாங்க. அவர்கள்ட்ட நான் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறேன். உடனே இந்த இன்னைக்கு இதை மூடிட்டு நாளைக்கு அதை தோண்டிடுவாங்க. அது முடிஞ்ச உடனே உடனே மறுநாளே இந்த ரோடு கடையம் டு பொட்டல்பூர் சாலையை, கடையம் டு பொட்டல்பூர் சாலையை உடனே போட்டுருவாங்க. யாரும் வாட்ஸ்அப்பில் ரோடு சரியில்லை எது என்று சொல்ல வேண்டாம். மழையினால் மிகவும் பாதிக்கப்பட்டது உண்மைதான். அதற்கு பரிந்துரை செய்தார்கள். முதலமைச்சர் அவர்களும் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கிவிட்டார்கள். கடையம் ஒன்றிய மக்கள் சார்பாக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நமது முன்னாள் எம்எல்ஏ ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கடையம் ஒன்றிய மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்றென்றும் கழக பணியிலும் மக்கள் பணியிலும் எம் நூருல் அமீர்.